எந்த ஹெட்லைன்ஸ்லயும் பார்த்தாலும் வியான் முல்டரை பத்தி தான் எழுதிட்டு இருக்கிறாங்க இப்போதைக்கு. அப்படி இவர் என்னதான் பண்ணாரு, அதை பத்தி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இந்த வீடியோல. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது Wiaan Mulder இப்ப ரீசெண்டா சவுத் ஆப்பிரிக்கா WTC win பண்ணி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஐசிசி டிராபி வின் பண்ணாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்ல வந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் ரெஸ்ட் போக Wiaan Mulder ஜிம்பாப்வே சீரீஸ்க்கு கேப்டன்சியா டிபியூட் பண்றாப்ல. டிபியூட் பண்ண செகண்ட் மேட்ச், ஃபர்ஸ்ட் மேட்ச்லயும் 150+ அடிச்சாரு. ஆனா செகண்ட் மேட்ச்ல 297 பாலுக்கு கிட்டத்தட்ட 300 ரன் அடிச்சிருக்காப்ல. என்னடா இது, அந்த காலத்துல வீரேந்திர சேவக் இதே சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிராக 278 பாலுக்கு 300 ரன் அடிச்சதை நம்ம பார்த்திருக்கோம். அது எங்க நடந்ததுன்னா சென்னையில நடந்தது, அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறமா ஹேரி புரூக்கு பாகிஸ்தான்ல 2024ல பாகிஸ்தானுக்கு எதிராக அவங்க மண்ணில் போயிட்டு 310 பாலுக்கு 300 ரன் அடிச்சாரு. இப்ப என்னன்னா Wiaan Mulder வந்து பாத்தீங்கன்னா 297 பாலுக்கு 300 ரன் அடிச்சிருக்காப்ல. இது என்ன ஓடிஐ மேட்சா இல்ல டெஸ்ட் மேட்சா நீங்க கேட்கலாம். என்னடா இவன் ஜிம்பாபேல தான்டா அடிச்சான், நீ இதெல்லாம் ஒரு பெருசா பேசலாமா? ஆனா ஜிம்பாபே கூட அடிச்சாலும் ஆனா அதுக்குன்னு ஒரு ஸ்கில் வேணுங்க, சும்மாலாம் அடிக்க முடியாது. ஜிம்பாபேங்கிறது ஒரு சாதாரணமான டீம் கிடையாது. நிறைய spinners, fast bowling, experience captain, all-rounders எல்லாம் இருக்கிறாங்க. சாதாரணமா எடை போட முடியாது. அவங்களோட வேற லெவல்ல கேப்டன்சி நாக்கு ஆடி கிட்டத்தட்ட 367 ரன் அடிச்சு நாட் அவுட்ல வெளியே போயிருக்காரு. இதுல எனக்கு என்னன்னா, ஏன் பிரைன் லாராவோட ரெக்கார்டை பீட் பண்ணல, அதுதான் இப்போதைக்கு கேள்வி எழுப்பப்பட்டது. அதாவது செல்பிஷ் நாக் ஆடாம ஒரு கேப்டனா என்ன பண்ணணும்? டே 2 ஆகி போச்சு. ஜிம்பாபே ஈஸியா இன்னிங்ஸ் தோல்விக்கு நம்ம நகர்த்தி டபுள் டிசில நல்ல பாயிண்ட் ஸ்டெப்ல ஒரு பாயிண்ட் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்திருக்கும். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவல் நாக் யாருமே ப்ரிப்பேர் பண்றது இல்ல, ஒன்லி டீமுக்காக தான் எஃபோர்ட் போறாங்க. அது டபுள் டிசி அந்த கப்பை அடிக்கணும், டபுள் டிசி சைக்கிள்ல நல்ல பாயிண்ட் வரணும் அப்படிதான் பாக்குறாங்க. அதே மாதிரிதான் Wiaan Mulder தனது ஒரு மெய்டன் டெஸ்ட்லயே வந்து 367 ரன் அடிச்சு டீமுக்காக டிக்ளேர் பண்ணிட்டு போயிருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா highest individual score in test cricket இந்த ஒரு 5 பிளேஸுக்கு எலியட் கிளப்னு பேர் வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட Wiaan Mulder வந்து 5வது பிளேஸ்க்கு முன்னேறிக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து பிரையன் லாரா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், 400 ரன் அடிச்சு நாட் அவுட்ல இருந்திருக்காரு.
அதுக்கப்புறமா மேத்யூ ஹேடன் 380 ரன் அடிச்சிருக்கிறாப்ல. அது ஜிம்பாப்வேக்கு எதிராக தான், ஆஸ்திரேலியா சேர்ந்தவர் மேத்யூ ஹேடன். அதுக்கப்புறம் மறுபடியும் பிரையன் லாரா 375 ரன்னு, அதுவும் ஒரு ரெக்கார்டு. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா சேர்ந்தவர் மஹேல ஜெயவர்தனே 374 ரன் அடிச்சிருக்காங்க. ஆனா Wiaan Mulder இன்னைக்கு அதை நினைச்சிருந்தா ஈஸியா வந்து 400க்கு மேல அடிச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் டீமுக்காக கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரிதான் பண்ணிருக்காரு Wiaan Mulder. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 10 ஓவர் ஆடி இருந்தாருன்னா Wiaan Mulder 400ல தூக்கி சாப்பிட்டு 420 30ன்னு அடிச்சு அந்த ரெக்கார்டையே பீட் பண்ணி சாதனை படைச்சிருப்பாரு. இருந்தாலும் லெஜெண்டரி கிரிக்கெட்டுக்கு நம்ம எப்பவுமே தலை வணங்கணும். அதுதான் இன்னைக்கு Wiaan Mulder பண்ணியிருக்காரு. நான் அஞ்சாவது பிளேயரா இருந்துட்டு போறேன். அதே மாதிரி நாட் அவுட்ல வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா ஒரு பிளேயர் இவ்வளவு ரன் அடிச்சு நாட் அவுட்ல வெளியே வர்றதுன்னா அது சாதாரணமான விஷயமே கிடையாது. பெரிய ஒரு கூஸ் பம்ப்ஸான ஒரு செயலு. அது பிரையன் லாரா ஏற்கனவே அதை பார்த்துருக்காப்புல. இப்போ Wiaan Mulder அது பார்க்குறாப்புல. இதெல்லாம் போகட்டும், எப்பவுமே பிரையன் லாரா தான், வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்தவர் தான் பிரையன் லாரா. 2004ல ஒரு இன்னிங்ஸ் ஆடுவாருங்க. அடே அப்பா, 400 ரன்னு டெஸ்ட்ல. நீங்க சொல்ல ரோஹித் சர்மா 264 அடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி டெஸ்ட்ல நீங்க சில பேர்த்துக்கு தெரியாது, டெஸ்ட்ல வந்து பிரையன் லாரா பிரையன் லாரா தான், பிரைனோட தான் ஆடுவாப்ல. 400 ரன்னு. இந்த ரெக்கார்டை மட்டும் யாருனாலையும் பீட் பண்ணவே முடியாது. அப்படியும் பீட் பண்ணா அந்த லெஜெண்டரி கிரிக்கெட்னா பிரையன் லாரா தான். நீங்க நினைச்சு பாருங்க, 2004 எங்க இருக்குது, இப்போ 2025 இருக்கிறோம். கிட்டத்தட்ட 25 வருஷமா பிரையன் லாரா தான் இந்த ரெக்கார்டை வச்சிருக்கிறாப்ல. இன்னைக்கு Wiaan Mulder triple century அடிச்சதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.